விவசாயிகள் தற்போது சில பகுதிகளில் நெல் அறுவடை செய்து வருவதாகவும் அந்த நெல்லின் விலை பராமரிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உத்தரவாத விலையை நிர்ணயிக்கும் அமைச்சரவை பத்திரம் நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் சமந்த வித்யாரத்ன நெல் அறுவடைக்கு பிறகு நாட்டு மக்கள் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வாங்க முடியும் என்று கூறினார். உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக பல சட்ட சிக்கல்கள் இருப்பதாகவும் அந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்ட பின்னர் உள்ளாட்சி தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் பெரும்பான்மையான உள்ளூராட்சி நிறுவனங்களில் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை கைப்பற்றும் என்று அமைச்சர் கூறினார்.